நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா தேவாரம் லயன்ஸ் சங்கம் சார்பில் லயன்ஸ் நவநீதன் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து முகாமினை துவக்கி வைத்தார். இந்த கண் பரிசோதனை முகாமில் சிறப்பு அழைப்பாளராக சிவராஜ பாண்டியர் ஜமீன்தார் கலந்து கொண்டார். தொடர்ந்து பவுன்ராஜ் வெங்கடேசன், அஞ்சலில் தாஸ், பால்ராஜ் தலைவர், அருண் சவுந்தர் செயலாளர், கருணாநிதி பொருளாளர் இவர்கள் முன்னிலையில் முகாம் நடைபெற்றது. தொடர்ந்து இலவச மருத்துவ முகாமில் கண்புரை, கருவிழி, கூம்பு கருவிழி, விழித்திரை, கண் அழுத்தம், கண் நரம்பு சிகிச்சை, பார்வை குறைவு சிகிச்சை மேற்கண்ட சிகிச்சைகள் அளிக்கப்பட்டன. கிட்ட பார்வை, தூர பார்வை, வெள்ளெழுத்து பிரச்சனைகள் உள்ளவர்கள், அடிக்கடி தலைவலியால் அவதிப்படுபவர்கள், சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு உள்ளவர்கள், நாற்பது வயதிற்கும் மேற்பட்டவர்கள், மாறுகண் உள்ள குழந்தைகள் போன்றவர்கள் அவசியம் கண் பரிசோதனை செய்ய வேண்டும் என தெரிவித்தனர். இந்த இலவச கண் பரிசோதனை முகாமில் ஏராளமான பெண்கள் மற்றும் முதியோர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்று சென்றனர். தொடர்ந்து இலவச கண் பரிசோதனை முகாமில் லயன்ஸ் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.